اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே விலங்கியல் சம்பந்தமாக அல் குர்ஆனில் அல்லாஹு கூறிய சில செய்திகளை சென்ற தொடரிலே நாம் பார்த்தோம். விலங்கியல் விலங்கியல்களில் மிக மிக முக்கியமான ஒரு விலங்கு ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு பேசுகின்ற பொழுது எண்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்திலே அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப ஹுலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்று அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று ஒட்டகம் படைக்கப்பட்டதை சிந்திக்குமாறு அல்லாஹ் நம்மை தூண்டுகின்றான். ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டது? உலகத்தில் எத்தனையோ விலங்குகள் கால்நடைகள் இருந்தாலும் கூட ஒட்டகத்தை மட்டும் ஏன் அல்லாஹ் தனிப்பட்ட முறையிலே சிந்திக்க தூண்ட வேண்டும்? அதை மட்டும் ஏன் அல்லாஹ் குறிப்பிட வேண்டும்? மனித சமுதாயம் சிந்திக்கின்றது. பல ஆச்சரியமான தகவல்களை உலகத்திற்கு அள்ளி வீசக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஒட்டகம் என்பது பாலைவன கப்பல். பாலைவனத்திலே ஒட்டகத்தை தவிர வேறு எந்த உயிரினங்களும் விலங்குகளும் கால்நடைகளும் மனிதர்களும் வாழவே முடியாது என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பாலைவனம் என்றால் என்ன?
ஆண்டுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் அதற்கும் குறைவாக மழை பொழியக்கூடிய ஒரு இடம்தான் பாலைவனம். பாலைவனத்தில் மழை பெய்யாது என்று சொல்வார்கள், அது பொய்யான தகவல். மழை பொழியும், ஆனால் ஒரு ஆண்டுக்கு பொழியக்கூடிய மழைகளை நாம் கணக்கிட்டு பார்த்தால் இருநூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் குறைவாகத்தான் அங்கே மழை பொய்யும். புவியின் நிலப்பரப்பில் ஐந்தில் ஒரு பகுதி பாலைவனம், வறண்ட நிலப்பகுதி. பகலிலே வெப்பம் அதிகமாக காணப்படும், மனிதனால் அதை தாங்க முடியாது. இரவு நேரங்களிலே கடுமையான குளிரும் வீசும், அதையும் மனிதனால் தாங்க முடியாது. பகலின் கடுமையான வெப்பத்தையும் இரவின் கடும் குளிரையும் தாங்குகின்ற அளவிற்கு தோல் பயன்படுகின்ற அதை அதை தாங்குகின்ற அளவிற்கு ஒட்டகத்திற்குத்தான் முடியுமே தவிர ஒட்டகம் அல்லாத மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும் அந்த வெப்பத்தையும் தாங்க முடியாது, அந்த குளிரையும் தாங்க முடியாது. ஆனால் அவைகளை தாங்குகின்ற அளவிற்கு தோலை அல்லாஹ் ஒட்டகத்திற்கு மாத்திரம்தான் வைத்திருக்கிறான் என்பதை மனிதன் சிந்தித்து இந்த உண்மையை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கொளுத்தும் பாலை வெயிலையும் அதன் மணலையும் பல நாட்கள் தாக்கு பிடித்து வாழக்கூடிய ஒரே உயிரினம் ஒட்டகம் மட்டும்தான். எத்தனை பகல் வேண்டுமானாலும் பாலைவனத்திலே ஒட்டகம் மேய்ந்து கொண்டேதான் இருக்கும், சுமைகளை சுமந்து கொண்டேதான் இருக்கும். மனிதர்கள் பயணத்திற்கு பயன்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள், சளைக்கவே செய்யாது. அதே நேரத்தில் பாலைவனத்தினுடைய இரவு நேர குளிரையும் அது தாங்கிக் கொண்டேதான் இருக்கும். அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்க ஒரு கால்நடைதான் அந்த பாலைவன கப்பல் ஒட்டகம். நீர் இல்லாமல் உணவில்லாமல் பல நாட்கள் கூட அது தாக்கு பிடிக்கும். அந்த அளவிற்கு உடல் வாகுவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஒட்டகத்திற்கு வழங்கியிருக்கின்றார். ஒட்டகத்திற்கு மூன்று இமைகள் உண்டு. இப்ப மனிதனுக்கு பாருங்க, ரெண்டு இமைகள் தான் இருக்கிறது, மேல் இமை கீழ் இமை. ஆடு மாடுகளை பாருங்கள், யானையை பாருங்கள், ஒட்டகத்தை தவிர வேறு எந்த ஜீவராசிகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் அவைகளுக்கு ரெண்டு இமைகள் தான் இருக்கும்.
ஆனா ஒட்டகத்தின் கண்களுக்கு மூன்று இமைகள் உண்டு. மூன்றாவது ஒரு இமையும் உண்டு. அந்த மூன்றாவது இமை எதற்காக என்றால், நம்மெல்லாம் கோடு கடுமையான கோடை காலங்களில் கண்களை மூடிக்கொள்வோம், கண்களை திறந்து பார்க்க முடியாது. கடுமையான காற்று வீசுகின்ற காலகட்டங்கள்ல புழுதிகள் கண்ணை தாக்கி விடக்கூடாது என்பதற்காக இமைகளை நாம் மூடிக்கொள்வோம். ஆனால் ஒட்டகம் அந்த கடுமையான வெயிலின் வெப்பத்தின் கதிர்களையும் புயலின் புழுதிகளையும் அது தாக்கு பிடிப்பதற்காக மூன்றாவது இமையாக அல்லாஹ் அதற்கு ஒரு இமையை வழங்கியிருக்கின்றார். நாமெல்லாம் கோடை காலங்கள்ல சன்கிளாஸ், சூரியனுடைய கதிர்கள் கண்ணை தாக்காமல் இருப்பதற்காக சன்கிளாஸ் அணிந்து கொள்வோம். இந்த சன்கிளாஸ் கண்டுபிடிப்பதற்கு முன்பே ஒட்டகத்திற்கு மூன்றாவது இமையாக அந்த சன்கிளாஸை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். புழுதிகள் வீசும் பொழுதும் கடுமையான வெயில் தாக்கம் ஏற்படுகின்ற பொழுதும் இந்த ஒட்டகம் அந்த மூன்றாவது இமையை மூடி தன் கண்களை அது பாதுகாத்துக் கொள்ளும் என்பதாக இன்றைக்கு விலங்கியல் நிபுணர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். குளிர்காலங்கள்ல கடுமையான குளிராக இருக்கும். அந்த குளிர்காலங்களிலே ஆறு மாதம் கூட தண்ணீர் அருந்தாமல் அந்த ஒட்டகம் வாழக்கூடிய திறன் பெற்றுள்ளது. ஆறு மாத காலம் தண்ணீரை அது அருந்தாது. ஆனால் நீர் கிடைத்து விட்டால் நூறு லிட்டர் தண்ணீரை கூட பத்து நிமிடங்களிலே அது காலி பண்ணிவிடும், குடித்துக் கொள்ளும். இவை குடிக்கும் நீரை இரத்தத்தின் சிகப்பு அணுக்கள் ஏற்றுக்கொள்கின்றன. அந்த அவ்வளவு தண்ணீரையும் அது தாக்கு பிடிப்பதற்காக அதனுடைய இரத்த அணுக்கள் உண்மையான அளவை விட இருநூறு மடங்கு விரிந்து அதற்கு இடம் கொடுக்கும். இப்ப நமக்கு ரத்தத்துல சிவப்பு அணுக்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு மடங்கு விரிந்தாலேயே நம்ம மௌத்தா போயிருவோம், நம்ம இறந்து போயிருவோம். மற்ற ஜீவராசிகளும் அப்படித்தான். ஆனால் ஒட்டகத்தினுடைய சிவப்பு சிகப்பு அணுக்கள் அந்த தண்ணீரை தாக்கு பிடிப்பதற்காக அதன் அளவை விட இருநூறு மடங்குகள் அது விரிவாக்கம் அடையும் என்பதையும் இன்றைக்கு விலங்கியல் நிபுணர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார். மனிதனுடைய மற்ற உயிரினங்களுடைய சிவப்பு சிகப்பு அணுக்கள் வட்ட வடிவமாகத்தான் காட்சி தரும். ஆனால் ஒட்டகத்தினுடைய சிகப்பு அணுக்கள் முட்டை வடிவிலே காட்சி தருகிறது. எல்லாவற்றிலும் வித்தியாசம்.
ஒட்டகத்திற்கு மாத்திரம் முட்டுல வந்து மூன்று மூட்டுக்கள் இருக்கும், காலில் வந்து மூன்று மூட்டுக்கள் இருக்கும். அந்த புழுதி மணலிலே ஹாயாக நடந்து செல்வதற்காக ரெண்டு மூட்டுக்கள் மண்ணிலே புதைந்து விட்டாலும் கூட மூன்றாவது மூட்டை அது மடக்கி சர்வசாதாரணமாக நடந்து செல்வதற்காக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அதற்கு காலில் மூன்று மூட்டுக்களையும் வழங்கியிருக்கிறான் என்பதையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒட்டகத்தை ஒருவன் சிந்தித்தாலேயே அவன் நிச்சயமாக அல்லாஹுவின் ஆற்றலை, அல்லாஹுவின் அற்புதங்களை அவன் நிச்சயமாக விளங்கிக் கொள்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்னும் அந்த ஒட்டகத்தில் அதிகமான ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மார்க்கம் சம்பந்தமான செய்திகளையும் ஒட்டகம் குறித்த அறிவியல் சொல்லக்கூடிய செய்திகளையும் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அல் குர்ஆனை சிந்தித்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.